இது அடுத்தது துலா ராசி நேயர்களுக்கு.
துளாராசியை தாங்க அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். பனிரெண்டு ராசிகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை அமோகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரே ராசி துலாம்.
இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் கொடுத்துடலாமா குருஜி? டாப் ரேட்டிங் மார்க்.
நூத்துக்கு நூறு. ஃபர்ஸ்ட் இல்லை, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு முதல் இடங்கள்லையும் இருக்கக்கூடியது துளாராசி தான்.
ஆ
ஆறாவது தான் வேற ராசியவே சேர்க்கலாம். ஏன்னு சொன்னா இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி துலாம் தான். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியின் மூலமாக இப்போது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஆறாம் இடத்திற்கு போறார்.
ஆறாம்
அது சூப்பரான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள்லயே மே பதினாலாம் தேதி ஒரு நாற்பது நாள்லயே வந்து guru peyarchi நடக்குது. அந்த guru peyarchi ஒன்பதாம் இடத்திற்கு போய் ராசியை பார்க்க போறார்.
ஒன்பது. ஆமாம்,
அப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பது என்பது ஒரு ஒரு எக்ஸலண்டான ஒரு அமைப்பு, எக்ஸலண்டான ஒரு அமைப்பு.
ஒன்பதுல குருங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ம்
அப்ப ராசி வலுவாகிறது புத்துணர்வோடு அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே மாசத்துல ஜூன் மாதத்துல ராகு கேது பெயர்ச்சியில பதினொன்னுல கேது போறார்.
ராகு கேது. ஆமா.
ஆக ஒரே நேரத்துல மூன்று ராஜகிரக மூன்று வருடாந்திர கிரக பெயர்ச்சிகளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எக்ஸலண்டான அமைப்புல இருக்கு. ஆக அது ஒரு நல்ல அமைப்பாகவே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துலா ராசிக்காரனுக்கு ஓஹோன்னு இருக்கும். அதுக்காக நான் திருப்பி திருப்பி ஒன்று சொல்லுவேன், எனக்கு ஓஹோன்னு இருக்குன்னு வீட்டை பூட்டிக்கிட்டு போர்வையை போத்துக்கிட்டு பெட்ல படுத்து கிடந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது.
ம் முயற்சி
உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல பலன்கள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல, தகுதிக்கு ஏற்றாற் போல. ஒரு கோடீஸ்வரன் பத்து கோடியை வைத்திருக்கக்கூடிய ஒரு கோடீஸ்வரனுக்கு நூறு கோடி கிடைக்கும். பத்து லட்சத்தை வைத்திருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு கோடி கிடைக்கும். பத்தாயிரத்தை வைத்திருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு லட்சம் கிடைக்கும். இப்ப நான் சொன்னது புரிஞ்சு போச்சா?
புரிஞ்சது. அவரவர் நிலைமைக்கு ஏற்ற மாதிரி
உங்க அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல துலாம் ராசிக்காரர்களுக்கு பத்து மடங்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், எந்த துறையில பிழைக்கிறீங்களோ அந்த துறையில பிழைக்கக்கூடிய அத்தனை அமைப்புலாம் நல்லா இருக்கு. அந்தஸ்து கௌரவம் சூப்பரா இருக்கும். ஒரு நாலு பேர் போற இடத்துல அப்படியே அப்படியே காலர் அப்படியே தூக்கி விட்டு போற மாதிரி ஒரு நடையே, ராஜ நட நடக்கிறாரே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு ராசியை பார்க்க போகிறார்.
பாக்குறாரு. ஆமா,
ஒரு பிற்பகுதி அஞ்சு ஏழு மாசங்களும் பார்த்தீங்கன்னா குருவின் குருவின் பார்வை ஒரு ராசிக்கு கிடைச்சாலே எக்ஸலண்ட்டுங்க. உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள்ல நீங்க தப்பே பண்ண மாட்டீங்க. உங்க சிந்தனை உங்க சிந்தனை கிடையாது, அது கிரகங்களுடைய சிந்தனை தான். சரியான நேர்வழியில் நடத்தக்கூடிய அமைப்புகள் இந்த ஒரு வருஷம் சூப்பரா துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஆக இவ்வளவும் நடந்தும் யாருன்னா ரெண்டு பேர் கமெண்ட் போடுவாங்க, ஐயா எனக்கு இந்த வருஷம் நல்லா இல்லை. இதைத்தான் அந்த பத்து பர்சன்ட் எக்ஸம்ஷன் சொல்றேன். அதாவது தொண்ணூறு அவருடைய ஜாதக அமைப்புல கடுமையான அமைப்புகள் இருந்தாலொழிய அப்படிப்பட்டவர்களுக்கு கூட பெரிய கொடுமையான சம்பவங்கள் எதுவும் துளாராசிக்காரர்களுக்கு நடக்காது.
அவருடைய ஜாதக அமைப்புல எந்த அளவுக்கு கிரகம் இருக்கு. இந்த வாரம் இல்லை.
உண்மையில இந்த வார்த்தைகளை துளாராசிக்காரர்கள் அனுபவிக்கணும். பன்னிரெண்டு ராசிகள்லையும் நம்பர் ஒன்னு ராசியாக இருக்கக்கூடிய ஒரே ராசி துளாராசி.
டாப்
எதுவும் நல்ல விதமாக மட்டுமே நடக்கும். என்ன தேவையோ அது நடக்கும். பட் நீங்க முயற்சி பண்ணணும். நான் ஒண்ணுமே முயற்சி பண்ணல, எனக்கு எல்லாமே நான் அப்படியே வீட்டை திறந்தாலும் நான் படுத்து தான் கிடப்பேன், ஓட்டை பிரித்து யாராவது ஐநூறுரூவா கட்டா தூக்கி போடணும், யாராவது ஒரு பத்து கிலோ தங்க கட்டியை தூக்கி போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் எதுவும் நடக்காது. ஆக உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு துளாராசிக்காரர்கள் எல்லாருக்குமே. இதை விட சுருக்கமாக சொல்லிடலாங்க, அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல எல்லாம் கிடைக்கும்.
எல்லாருக்குமே நல்லதுதான் நடக்கும்.
கணவர் மனைவி உறவு நல்லா இருக்கும், கணவரும் மனைவி கிடைப்பார், காதலன் காதலி கிடைப்பார். என்ன நியாயமான உள்ள தேவைகள் எதுவோ அந்த தேவைகள் உங்களுக்கு நிறைவேற்றி வைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. வயசானவங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தொழிலாளர்களுக்கு வேலை நல்லா இருக்கும், முதலாளிகளுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும், விவசாயிகளுக்கு மழை பெஞ்சுதான் கெடுத்ததுன்ற மாதிரியான அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் இருக்காது. பெண்மணிகளுக்கு புருஷன் உங்க பேச்சை கேட்பார், அதுவே அதை விட வேற என்ன வேண்டி கிடக்குது.
அதுவே பெரிய பிளஸ்.
பிள்ளைங்க அதை விட பேச்சை கேட்கும். எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்க செல்போன்லேயே தானே கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புள்ள படிக்குதா இல்லையான்றதானே லேடிஸோட கவலைகள். இந்திய பெண்மணிகள் பயங்கர சுயநலவாதிகள். அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான், என் புருஷன் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும். இதை தாண்டி எந்த ஒரு இந்திய பெண்மணியும் எந்த ஒரு விஷயத்தையும், ஏன்னா இந்தியாவுடைய ஒரு பெரிய கொடுப்பினை அது. ஒரு இந்திய பெண்ணுக்கு ரெண்டு விஷயம்தான். இந்த ரெண்டு விஷயமும் இந்திய பெண்ணுக்கு நல்லா இருக்குங்க. துளாராசிக்கார பெண்ணுக்கு புருஷனும் நல்லா இருப்பாரு, பிள்ளைங்களும் நல்லா இருக்கும். ஆக துளாராசிக்கு கொட்டி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம்.
ஆஹா, கேட்குறவங்க எல்லாருக்கும் அப்படியே குளிர்ச்சியா இருக்கும் குருஜி. ஏன்னா துலாம் ராசி லக்னக்காரங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. இதுல ரெண்டு பேருக்குமே இனிமையான செய்தி.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.